தமிழக பாஜகவுடைய மாபெரும் செயற்குழு கூட்டமானது நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக கேவலமான, அசிங்கமான, அருவருப்பான, மோசமான ஒரு செயலை நம்முடைய தமிழக ஊடகங்கள் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். வெறும் பார்க்கறது மட்டும் இல்லாம அதுங்களை காரி துப்பி கழுவிய ஊத்தலாம். நெக்ஸ்ட் அதிமுகவை சேர்ந்த திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் திமுக அரசை கடுமையா சாடி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில கேள்விகளும் அவர் கேட்டிருக்காரு. அது குறித்தும் பார்க்கலாம். கடைசியாக திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு ஏன் இவ்வளவு மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உத்தம ஊடகங்கள் திமுக எம்பி கனிமொழி அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க பாருங்க. அந்த பதிலை கேட்டு கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே தலக்கு புலக்குன்னு ஆடி போச்சு. அப்பேற்பட்ட பதிலை நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவுடைய செயற்குழு கூட்டமானது சென்னையில நடந்திருக்கு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடக்கிற முதல் செயற்குழு கூட்டம் இது. இந்த மீட்டிங்க்கு மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வந்திருக்காரு. இவரு ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர். பாஜகல இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர். கடுமையான உழைப்பாளி, உண்மையாலே கடுமையான உழைப்பாளி. உயிரை கொடுத்து வேலை பார்த்து மத்திய பிரதேசத்துல பாஜகவை பயங்கரமா வளர்த்திருக்காரு. இவர் எங்கெங்கெல்லாம் போய் கட்சி வேலைகளை பார்த்தாரோ அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே பாஜக பயங்கரமா வளர்ந்திருக்கு. அதுக்கான காரணம் இவர் மட்டும்தான். இந்த மனுஷனுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மனுஷன் அந்த அளவு வேலை பார்த்து கட்சியை அப்படி வளர்த்திருக்காரு. அதனால பாஜக இந்த முறை இவருக்கு மத்திய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்காங்க. பாஜகவுடைய அடுத்த தேசிய தலைவர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனா பாஜக என்ன பண்ணிருக்காங்க, இவருக்கு மத்திய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்காங்க. இந்த செயற்குழு கூட்டத்துல பாஜக நிர்வாகிகள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. முக்கியமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசினதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. கட்சியை எப்படி வளர்க்கணும், எதை மாதிரியான வேலைகளை பார்க்கணும், எப்படி அடிமட்டத்துல இறங்கி வேலை பார்த்து கட்சியை பலப்படுத்தணும், பூத் வைஸா இறங்கி கட்சியை எப்படி பலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு பேச்சுக்கள் எல்லாமே கண்டிப்பா பாஜக நிர்வாகிகளுக்கு ஒரு சத்து டானிக் மாதிரி தான் இருந்திருக்கும். உண்மையாலே எங்க செம்மையா மோட்டிவேட் பண்ணி பேசியிருக்காரு. இந்த செயற்குழு கூட்டத்துல சில முக்கியமான தீர்மானங்களை பாஜக மேலிடம் போட்டிருக்காங்க. அது மட்டும் பார்க்கலாம். இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. பாஜக செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவோம் என்று கூறி வரும் கேரள அரசுக்கும் அதை வேடிக்கை பார்க்கும் திமுக அரசுக்கும் கண்டனம். தங்கள் உரிமைக்காக போராடும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தப்பட்டது.
சட்டம் ஒழுங்கினை பராமரிக்கும் சக்தியை இழந்துவிட்ட திமுக அரசுக்கு வன்மையான கண்டனங்கள். பாராளுமன்றத்தில் செங்கோலை அவமானப்படுத்தியவர்களுக்கு கண்டனம். அரசியலமைப்பு சட்டம் வழங்கும் உரிமைகளை தொன்று தொட்டு பின்பற்றி வரும் நமது அடையாளங்களை அழித்து ஒழிக்க நினைக்கும் முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்களின் அறிக்கைக்கு கண்டனம். இத மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை குறித்து பேசி அதுக்கு எதிராக இத மாதிரியான தீர்மானங்களை பாஜக அவங்களுடைய செயற்குழு கூட்டத்துல நிறைவேற்றியிருக்காங்க. அடுத்ததாக தமிழகத்தினுடைய கேடுகட்ட ஊடகங்களுடைய அயோக்கியத்தனமான காரியத்தை பார்க்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல மட்டும்தான் நைட் டைம்ல டிபேட் நடத்துவாங்க. பொலிட்டிக்கலி எது ஹாட் டாபிக்கோ இருக்கோ அது குறித்து தான் டிபேட் நடத்துவாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா தமிழகத்துல எப்பேற்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அது குறித்தான டிபேட்டுகள் இந்த தமிழக ஊடகங்கள், இந்த உத்தம ஊடகங்கள் டிபேட் நடத்துறதே இல்லை. டிபேட் எங்க டிபேட், ஒரு நியூஸ் கால் கூட அவங்க போடுறது இல்லைங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய மரணங்கள் நடந்தது பாத்தீங்களா, அப்போ கூட இந்த உத்தம ஊடகங்கள் டிபேட் நடத்தவே இல்லை. சோசியல் மீடியால நாம எல்லாருமே அவங்கள காரி துப்பி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா பேச்சுக்குன்னு ஒரு டிபேட் நடத்திருந்தாங்க. அந்த டிபேட்ல கூட பாருங்க, எதிர்கட்சி வரிசையில இருந்தாங்க இல்லையா, அவங்க யாருமே அவங்க சரியா பேச கூட விடல. இப்போ தமிழகத்துல ஹாட் டாபிக்கா இருக்கக்கூடிய விஷயம் என்ன? பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொடூரமான கொலை சம்பவம் தான். இது குறித்தான டிபேட்டை நம்மளுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் நடத்தவே இல்லை. உண்மையாலேயேங்க, உண்மையாலேயே தமிழகத்துல உடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இது குறித்தான டிபேட் நடத்தவே இல்லை. இங்க சைட்ல ஒரு மூணு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இவங்களுடைய டிபேட் டாபிக் பாருங்களேன். இறுதி கட்டத்தில் இடைத்தேர்தல், களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவது எது? இறுதி கட்டத்தில் இடைத்தேர்தல், களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவது எது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக்ல அவங்க டிபேட் நடத்துறாங்க. அடுத்து புதிய தலைமுறையினுடைய டிபேட் டாபிக் பாருங்களேன். விக்கிரவாண்டியில் அதிமுக வாக்குகளை கோரும் பாமக, பாமகவிற்கு நெருக்கடி தருகிறதா அண்ணாமலையின் அதிமுக எதிர்ப்பு? பாத்தீங்களா என்ன டாபிக் பாத்தீங்களா? அடுத்ததாக இந்த தந்தியினுடைய டிபேட் டாபிக் பாருங்க. ஜெயலலிதாவா இபிஎஸ், ஜானகியா சசிகலா? ரொம்ப முக்கியம். இபிஎஸ் அவர்கள் ஜெயலலிதாவா, சசிகலா அவர்கள் ஜானகியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக்ல டிபேட் நடத்திருக்காங்க. இதுதான் தமிழக ஊடகங்களுடைய லட்சணம். இவ்வளவு மோசமான நிலையில தான் தமிழக ஊடகங்கள் இருக்கு. எவ்வளவு தரங்கெட்டு போயிருக்காங்க பாருங்க தமிழக ஊடகங்கள். தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அரசியல் கொலைகள், போதைப் பொருட்கள் விவகாரம், கொலை கொள்ளைன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஆனா நம்முடைய சொரண கெட்ட தமிழக ஊடகங்கள் அது குறித்தெல்லாம் எதுவுமே பேசாம காதை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல சின்னதா ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்களும் அது குறித்து மட்டும்தான் பேசுவாங்க, அது குறித்து மட்டும்தான் டிபேட் நடத்துவாங்க, நாலு நாளைக்கு வச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காத்துல ஒரு பேனர் கீழே விழுந்துருச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலகட்டத்துல காத்துல ஒரு பேனர் கீழே விழுந்து அந்த பொண்ணுக்கு அடிபட்டுச்சோ இல்ல இறந்துட்டாங்களோன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விவகாரம் குறித்து சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்களும் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வச்சு அந்த சம்பவம் குறித்து பேசிட்டு இருந்தாங்க. இது மாதிரி பல எடுத்துக்காட்டுகள் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். சென்னையில ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை ரொம்ப கொடூரமான முறையில படுகொலை பண்ணியிருக்காங்க. அது குறித்தெல்லாம் பேசாம நீ ரசத்தை ஊத்து, அடுத்து போய் மோர் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாருங்க தமிழகத்துடைய உத்தம ஊடகங்கள். இதுங்களுக்கெல்லாம் திங்கிற சோறு எப்படிதான் உடம்புல ஒட்டுதோ தெரியல, உண்மையாலே தெரியல. பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை குறித்து பாஜகவுடைய முன்னாள் தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஜே பி நட்டா கண்டனம். தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கண்டனம். ஆம்ஸ்ட்ராங்கின் கொடூரமான படுகொலை ஒட்டுமொத்த தேசத்தையும் கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையானது சமூகத்தில் ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட பிரிவினரை புறக்கணிப்பதையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை விரைவில் தண்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி எக்ஸ் தளத்தில் பதிவு. ஜே பி நட்டா அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இது மாதிரியான ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி திமுக அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு அதி அற்புதமான ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. கொஞ்சம் பாருங்க, சிரிக்காம பாருங்க. தமிழ்நாட்டில் திமுகவை தவிர இரண்டாவது டீம் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின் எந்த டீமும் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் இருப்பவர்கள் திமுகவில் இணைந்து விடும் அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் நல்லாட்சி கொடுக்கிறார். ஓகேங்களா, அதோடைய கண்டினியூவா பாருங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, அமைதி பூங்காவாக திகழ்கிறது. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி திரு ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓகே, உங்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். ஒரு கட்சியில இருக்கீங்க, நீங்க அமைச்சரா இருக்கீங்க, சோ நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா கமெண்ட் ஏன் நீங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க, ஏன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க? கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த ட்வீட்டை குவாட் பண்ணி ட்வீட் பண்றாங்க இல்லையா, அவங்க இந்த ஒரு ட்வீட் குறித்து பயங்கரமா பேசியிருக்காங்க. லிட்ரலி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது. அமைதி பூங்கா, அமைதி பூங்கா. கோயம்புத்தூர்ல பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து என்ஐஏ ரைடு நடத்தினாங்க. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட பயங்கரவாதிகளை தமிழகத்துல கைது பண்ணியிருக்காங்க. மேற்கு வங்க பயங்கரவாதிய சென்னையில வச்சு கைது பண்ணியிருக்காங்க. கள்ளச்சாராய மரணங்கள், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. தோ நேத்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை அவ்வளவு கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலை சம்பவத்துல திமுக நிர்வாகியும் ஒருத்தர் இருந்திருக்காரு. இவ்வளோ சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறமாவும் தமிழகம் எப்படி அமைதி பூங்காவா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? உண்மையாலே சார் நீங்க எப்படி அதை சொல்றீங்க? இந்த பதிவை கலாய்க்கிற மாதிரி தினமலர்காரன் ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டான். அவனுடைய வன்மத்தை கொட்டி தீர்த்துட்டான். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இதெல்லாம் நியாயமா அட்மின்? அதாவது ஐ பெரியசாமி அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு என்னது இது, ஒன்னும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி வடிவேலு யோசிக்கிற மாதிரி ஒரு இமேஜை போட்டு விட்டு இதெல்லாம் நியாயமா அட்மின், அதாவது அமைச்சர் அவர்களை இவங்க கேள்வி கேட்கல. அமைச்சர் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்திற்கு ஒரு அட்மின் ஒன்று வச்சிருப்பார் இல்லையா, அந்த அட்மின் தான் இந்த ட்விட்டர் ஹேண்டெல்லாம் பார்த்துப்பாரு. அவரை கேள்வி கேட்கிற மாதிரி இதெல்லாம் நியாயமா அட்மின், சொல்லுங்க அட்மின் அப்படிங்கிற மாதிரி தினமலர்காரன் அவங்களுடைய வன்மத்தை கொட்டிட்டான். அதே மாதிரி தமிழக பாஜகவும் அவங்களுடைய வன்மத்தை கொட்டியிருக்காங்க. கார்ட்டூன் மூலமா அவங்களுடைய வன்மத்தை கொட்டியிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. அமைச்சர் இந்த மயான அமைதியை சொல்கிறார் போலும் அப்படிங்கிற மாதிரி போட்டு இருக்காங்க. அந்த கார்ட்டூனை கொஞ்சம் பாருங்களேன். கள்ளச்சாராயம், அப்புறம் போதைப் பொருள், டாஸ்மாக்கு, கொலைகள், இது மாதிரிலாம் அந்த கழுகுகள் சொல்லுவாங்களே, பிணந்தின்னி கழுகுகளா சம்திங் ஏதோ ஒன்று, அந்த பிணந்தின்னி கழுகுகள் தான் நினைக்கிறேன். அந்த கழுகுகளோட புகைப்படத்தை போட்டு பின்னாடி அந்த பொம்மை, அந்த பொம்மை யாரை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு வெல்கம்ஸ் you அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு வேற. அமைச்சர் பெரியசாமி அவருடைய அந்த ஒரு ட்வீட்டை குவாட் பண்ணி ரீட்வீட் பண்ணிருக்காங்க இல்லையா, அப்போ இந்த ஒரு கார்ட்டூனை பாஜக ஷேர் பண்ணிருக்காங்க. அடுத்ததாக அதிமுகவை சேர்ந்த திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் திமுகவை கிழிச்சி தொங்க விட்டுருக்காரு. நாக்கு புடுங்குற மாதிரியான நாலு கேள்வியும் கேட்டிருக்காரு. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
இங்க அரசாங்கம் நடக்கல, கூத்து நடக்குது. இங்கே மக்களின் மீது அக்கறையற்றவர்களினுடைய அராஜக போக்கு நடந்த பாசிச அரசாங்கம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து உளவுத்துறையினுடைய வேலை, முதலமைச்சரினுடைய பேஜுக்கு எவ்வளவு லைக் வருது, ஏன் லைக் குறையுதுன்னு செக் பண்றதுக்கும், முதலமைச்சரை விமர்சிக்கிறவர்கள், அரசின் அரசு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டுகிறவர்கள் எந்த பொம்பளையோடு இருக்கிறான் கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த நாட்டில் உளவுத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதே ஒழிய இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த உளவுத்துறை செயல்படவில்லை. இந்த உளவுத்துறை மக்களுக்கானதில்லை. இது பாசிச அரசாங்கத்தினுடைய கேடுகட்ட காவல்துறை உளவுத்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்கள் பலிதான் அதை நமக்கு எடுத்துக்காட்டி இருக்கிறது. இதை விட நாங்கள் சொல்ற ஒண்ணும் இல்லை. இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை வரலாறு காரி உமிழும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த சொல்லை நான் இங்கே பயன்படுத்துறேன். மக்கள் பண்ண வேண்டியதில்லை, வரலாறு இன்னும் ஐம்பது ஆண்டுகள் அரை நூற்றாண்டுகள் கழித்த பிறகு தமிழ்நாட்டினுடைய வரலாறு படிக்கப்படும் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை போல கேடுகட்ட மோசமான ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டிலே நடந்ததில்லை என்று சொல்லி இவர்கள் பழிக்கு உள்ளாவார்கள். அதுதான் நடக்கப் போகிறது. என்ன நடந்தாலும் சரி, எங்களை இவங்க மிரட்டிட்டே இருப்பாங்க, மிரட்டட்டும். இவங்க கிட்ட போலீஸ் இருக்கு. இது ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? என்கிட்ட ஆட்சி இருந்துச்சுன்னா நான் சொன்னா போலீஸ் யாரை வேணா போய் பிடிச்சிட்டு வரும். அவன் அடிச்சு கையை உடையினா கையை உடைக்குது, பெரிய வீரமெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? இதுக்கு ஒன்றும் வீரம் தேவையில்லை, இதுக்கு ஒன்றும் அறிவு தேவையில்லை. இதுக்கு எப்படியோ காசு கொடுத்து வாங்கின ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதுமானது. அறிவும் விவேகமும் இருந்தால் மக்களுக்காக செயலாற்றுங்கள். செயலாற்ற மாட்டார்கள் இவர்கள். மீண்டும் இதை அனுமதிப்பார்கள். இவர்கள் ஆட்சியிலே இந்த இந்த படுகொலைகள், இந்த துயரங்கள் தொடரத்தான் போகிறது. இந்த முதலமைச்சர் பதவி விலகினால் ஒழிய திமுக தமிழ்நாட்டில் அரசியல் இருந்து அரசியல் களத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் ஒழிய இந்த கொடுமைகள் தீரப்போவதில்லை.
திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் எதை பேஸ் பண்ணி இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நேற்றுக்கு பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொலை பண்ணப்பட்டிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுக நிர்வாகி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க. சில வாரத்துக்கு முன்னாடி தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞரை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. சில மாசத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் உடைய நெல்லை தலைவர், அவர் பேர் ஜெயக்குமார், அவரையும் கொலை பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு பாமக பிரமுகர் ஒருத்தரையும் வெட்டியிருக்காங்க. இவ்வளவு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா? சோ அதுக்காக தான் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் தமிழக காவல்துறையும் தமிழக உளவுத்துறையும் இந்த அளவு விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. ஏன்னா அவங்களுடைய வேலை என்னன்னா இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காம பாத்துக்கிறது தான். பட் அவங்க கோட்டை விட்டாங்க. அவங்க கோட்டை விட்டதுனாலதான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கோவத்துல திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் இப்படி ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருக்காரு. திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் சொன்ன இந்த விஷயமானது நூத்துக்கு நூறு உண்மை. சமூக வலைதளங்களை திமுகவை விமர்சனம் பண்றவங்க மீது குண்டாஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, தமிழக காவல்துறை தமிழக உளவுத்துறை என்ன பண்ணுது அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு பாத்தீங்களா? இது நூத்துக்கு நூறு உண்மை. கடைசியாக திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கிட்ட நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அதுக்கு கனிமொழி அம்மையார் அவர்கள் சொன்ன பதில நீங்களே பாருங்க.
இல்ல, தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து க- இதா இருக்குன்னு சொல்லி அஹ், அமைச்சர் மத்திய அமைச்சர் குற்றம் இருக்கு.
மேடம், இது விக்கிரவாண்டி தேர்தல்ல
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தலைவர் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து கொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி மத்திய அமைச்சர் எல்முருகன் குற்றச்சாட்டு இருக்காரு தமிழகத்துல.
யாரு? ம் நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே அதற்கு காரணமாக தேர்தல் நேரத்திலே பிரதமரும் ஆளும் கட்சியினரும் எந்த அளவுக்கு வந்து மத ஆஹ் காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது. இது எல்லாம் மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய, அவங்கள வன்முறைக்கு தள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பது ஆளும் பாஜக.
இப்ப நாடு முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க.
இல்லைங்க, நான் மணிப்பூர்ல வந்து சட்ட ஒழுங்கு ச- சரியில்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக யா எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்த பிறகு பிரதமர் அதை பற்றி மணிப்பூரை பத்தி பேச தொடங்கியிருக்காரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும்.
சாணக்கியா பாருங்க, எவ்வளவு குசும்புத்தனமா அந்த டைட்டில் போட்டிருக்காங்க. திமுக ஆட்சி சட்ட ஒழுங்கு கனிமொழி சொன்ன நறுக்கு பதில். நறுக்கு பதில் அதாவது தமிழகத்துல சட்ட ஒழுங்கு இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க, குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் கேட்கும்போது அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கானது இப்படிதான் இருக்கு. ஒரிசால தமிழர்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காங்க, மணிப்பூர்ல இது மாதிரிலாம் நடந்திருக்கு, இது குறித்தெல்லாம் ஃபர்ஸ்ட் அவங்க பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா நாங்க இது பத்தி எல்லாம் பதில் சொல்றோம். இந்த பாஜகவுடைய மத துவேஷ கருத்துக்களால மக்கள் வயலண்ட் ஆயிருக்காங்க, அவங்க வன்முறையை கையில் எடுத்திருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே புரியலங்க, சத்தியமா எனக்கு புரியல. தமிழகத்துல நடக்கக்கூடிய இது மாதிரியான விவகாரங்களுக்கும் பாஜக ஒரிசால பேசின விஷயம், மணிப்பூர்ல நடந்த விஷயம், அவங்க எடுக்கக்கூடிய அந்த மத அரசியல், ஃபர்ஸ்ட் அவங்க மத அரசியல் எடுக்கிறதே இல்லை, அவங்க மத அரசியல் பண்றதே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க சரி ஓகே அவங்க மத அரசியல் சொல்றாங்க, நம்ம அதே வச்சுக்கலாம். அவங்க பண்ணக்கூடிய அந்த மத அரசியல் எப்படிங்க காரணமா இருக்க முடியும்? அப்போ இந்த பிஎஸ்பியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைக்கு சம்பந்தம் பாஜகவுடைய அந்த ஒரு அரசியலா, பாஜக செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் இவங்களை ட்ரிகர் பண்ணியிருக்கா? எனக்கு உண்மையிலேயே புரியலைங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது இல்லையா, அந்த டைம்ல நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், இதே உத்தம ஊடகவாதிகள் கனிமொழி அம்மையார்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது கனிமொழி அம்மையார் அவர்கள் எனக்கு வேலை இருக்குது, நான் போகணும், சீக்கிரமா போகணும்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லாம தெரிச்சு ஓடிட்டாங்க. கனிமொழி அம்மையார் அவர்களுடைய அந்த ஒரு செயலானது அப்பவே கடுமையா எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டது. இந்த முறையும் நாம தெரிச்சு ஓடணும்னா இந்த முறை இன்னும் கடுமையான விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறதுனால கனிமொழி அம்மையார் அவர்கள் நின்னு அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் கேட்ட கேள்விக்கு இத மாதிரியான ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருக்காங்க இல்லையா, இத மாதிரியான பதில் சொல்லாம நீங்க கடந்த முறை தெரிச்சு ஓடி நீங்க பாருங்க, அதே மாதிரி ஓடி போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துட்டு இருந்தது. ஏன்னா சம்மந்தமே இல்லாம பாஜகவை பத்தி சொல்றாங்க, மத அரசியல் சொல்றாங்க, ஒரிசால பாஜக அப்படி பண்ணாங்க, மணிப்பூர்ல இது மாதிரி நடந்தது, நாங்க கேட்கிற கேள்விகளை அவங்க பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க, எம்பிக்கு வெளிநடப்பு செஞ்சதுக்கு அப்புறமா மணிப்பூர் குறித்து மோடி அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ சம்மந்தமே இல்லாம என்னென்னத்தையோ நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசுறாங்க. என்னவோ போங்க, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.